கிங்டம் படத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோவையில் நாம் தமிழர் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கையில் கட்சிக் கொடியை ஏந்தியபடி தியேட்டருக்குள் நுழைய முயன்ற தொண்டரை போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதனையடுத்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட நாம் தமிழர் கட்சி தொண்டர்களை வலுக்கட்டாயமாக இழுத்து சென்று போலீசார் கைது செய்தனர்.
ஈழ தமிழை கொச்சப்படுத்திய ஈழ கண்டிக்கின்றோம், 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 நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
ஈழத் தமிழர்களை இழிவுபடுத்தும் வகையில் இருக்கும் கிங்டம் படத்தை உடனடியாக தடை செய்ய வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். ராமநாதபுரத்தில் கிங்டம் படம் திரையிடப்பட்டுள்ள தியேட்டர் முன் திரண்ட நாம் தமிழர் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஈழத் தமிழர்களை தவறாக சித்தரித்துள்ள கிங்டம் படத்தை தடை செய்ய வலியுறுத்தி கோஷமிட்ட அவர்கள் தியேட்டரை முற்றுகையிட்டனர். அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் நாம் தமிழர் கட்சியினரை தடுக்க முயன்றபோது இரு தரப்பினரிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட நாம் தமிழர் கட்சியினரை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.